வணக்கம். நெல்லை மாநகரத்துக்கு உட்பட்ட சேந்திமங்கல கிராமத்தில் மூன்று நாட்களாக பெய்த அடமழையின் காரணமாக பலத்த சேதமடைந்துள்ள இந்த கிராமத்தை அரசின் அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இதுவரை வந்து கண்டுகொள்ளவில்லை. அரசாங்கம் முக்குலத்தோர் சமுதாயம் என்றவுடன் புறக்கணிக்கிறதா? இயற்கை சீற்றம் எல்லா மனிதர்களுக்கும் உள்ளது, அதில் முக்குலத்தோருக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களால் இயன்ற உதவிகளை இந்த மக்களுக்கு நிவாரணப் பணிகளை செய்திருக்கின்றோம். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் விரைந்து இந்த கிராம பகுதி மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை சந்தித்து அவர்களுக்கு உரிய முறையில் நிவாரண உதவிகள் கிடைப்பதற்கும் வீடு இழந்தவர்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்பதை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தென் மாவட்டங்களில் அதிகமாக குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை கிரா ஆத்தோரம் இருக்கக்கூடிய கரையோரம் இருக்கக்கூடிய அதிக கிராமங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த கிராமங்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நேற்று வந்த தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை மந்திரி அவர்களுடன் மாரி செல்வராஜ் என்கின்ற ஒரு இயக்குனர், திரைப்பட இயக்குனர் வந்திருக்கின்றார். அவர் அவர் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சேதிகநல்லூர் மண்டபத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற அவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களை மட்டுமே உதயநிதி அவர்களை சந்திப்பதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள். தேவரண மக்களை அவர் சந்திக்கவே இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அரசாங்கத்தினுடைய மந்திரியா இருக்கக்கூடியவர்கள் சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்பதை தமிழக மந்திரி, விளையாட்டுத்துறை மந்திரி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அவர்களெல்லாம் நீங்கள் ஒரு நல விசாரிப்பு கூட செய்யவில்லை என்கிற ஒரு செய்தி அந்த பகுதியிலே உலா வருகின்றது. இன்று காலையில் கூட நான் சேதிங்கநல்லூர் கருங்கூ கருங்குளம் பகுதிகளை சென்று பார்வையிட்ட பொழுது காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடுகின்றார். யார் உத்தரவிடுகின்றார்? மாரி செல்வராஜ் உத்தரவிடுகின்றார். புளியங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மீட்க வேண்டும் என்கிறார். ஏன் கருங்குளத்தை தாண்டி கருங்குளம் இருக்கின்றது, புளியங்குளத்தை தாண்டி ஆதிச்சநல்லூர் இருக்கின்றது, புதுக்குடி கிராமம் இருக்கின்றது, சிறுவைகண்டம் இருக்கின்றது, நான் பிறந்த மலவரடித்த கிராமம் இருக்கின்றது, ஆழ்வார்துறை இருக்கின்றது. இந்த பகுதியிலெல்லாம் முக்குலத்தோர் வசிக்கின்ற பகுதி உங்களுக்கு கண்ணில் படவில்லையா? இதெல்லாம் தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து எல்லா மக்களையும் சாதி சமயம் அப்பாற்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிகால பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் மக்களுக்கு உரிய நிவாரண உதவியை மனிதநேயத்தின் அடிப்படையில் உடனடியாக வழங்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆழிக்குடி, நாணல்காடு, முத்தலாங்குறிச்சி இந்த பகுதியிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அகர கிராமம் இங்க எல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது. இதெல்லாம் உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் சார்ந்த புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மக்களுக்கும் தொடர்ந்து எங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களை மாதிரி
நான் வரணும் உங்க வீடு, ஆமா, நம்ம குடும்பம், நான் அடுத்த ஆள் கிடையாது, எங்க உள்ள குடும்பம்.
வீடுனால நீங்க வந்து தைரியமா எல்லா வீட்டுக்கும் வந்து நீங்க எல்லாம் செஞ்சீங்க.
சரி,
அப்படியா?
பேசு பேசு, எதனாலும் கூப்பிடு. என்ன?
ஆனா இட்லா.